எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் எல்லோரையும் சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி எம்ஜிஆர் ஐயாவோட நூற்றி எட்டாவது பிறந்த நாள். அவருக்கு அஞ்சு அவருக்கு வந்து மரியாதை செலுத்தணும்னு ஒரு பொதுச் செயலாளராக இல்லை, அவரோட ரசிகனாக, அவர் நேசிக்கிற ஒரு ஒரு சாதாரண ஒரு சாமானியனாக அவருக்கு மரியாதை செலுத்தணும்னு இப்போது வந்து நடிகர் சங்கம் அலுவலகத்தில் வந்து செஞ்சுருக்கோம். எல்லாரும் செஞ்சுருக்கோம். நானும் என் பங்கில் செஞ்சுருக்கேன். அவர் பேரில் வந்து படம் ரிலீஸ் ஆச்சு, எம் மதகஜ ராஜா எம்ஜிஆர்ன்ட்டு. பெரிய வெற்றி, அமோகமான வெற்றி, என் கெரியர்லேயே மி மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மார்க் ஆண்டனியில் வந்து நெஞ்சில் அவரோட பச்சை குத்தி இருக்கும், அதுவும் பெரிய சக்ஸஸ் ஆச்சு. சரி, எனக்கு எனக்கு என்னமோ தெரில, அவர் என் டிபி கூட அவர் அவரோட ஃபோட்டோ தான் இருக்கும். ஒரு ஈர்ப்பு தான் அந்த மனிதரோட வாழ்க்கை வரலாறு ப படிக்கும்போது அவர் பண்ண சாதனைகள், அவர் பண்ண விஷயங்கள், அவர் செயல்பாடு எல்லாமே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. எனக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. நான் ஏன் சமூக சேவை செய்கிறேன் நிறைய பேர் கே கேட்பாங்க. அதுக்கு முன் உதா உதாரணம் வந்து அன்னை தெரசா, அப்துல் கலாம் ஐயா, அதை தாண்டி எம்ஜிஆர் ஐயா. உண்மையிலே நான் சொல்கிறேன், அந்த அந்த மிட் டே மீல் அப்படின்னு கொண்டு வந்த சத்துணவு, அந்த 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 ஸ்கீம் கொண்டு வந்த ஒரு நபர், எல்லாருக்கும் ஏழை ஏழைகளுக்குக்காக வாழ்ந்த ஒரு ஒரு அரசியல்வாதி, ஒரு மிகப்பெரிய மனிதர். அவர் எப்பவுமே என் மனசில் இருப்பார். எனக்கு வந்து என்னமோ தெரில, அவர் பேர் பயன்படுத்தும் போது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, மிகப்பெரிய ஒரு பலம், மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கிது, கிடைச்சிருக்கு ரெண்டாவது முறை. ஸோ வாழ்நாள் பூரா அவரை வந்து மறக்க முடியாது. இது நூற்றி எட்டு இரநூத்தி எட்டு ஆனால் கூட வந்து கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு நபர். ஸோ என்ன என்ன கட்டட பணிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தாண்டிடுச்சு, பெரிய அளவில் போயிட்டுருக்கு, நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு. இனிமேல் எந்த தடையும் வராது, கண்டிப்பாக வராது. யாருக்கும் அந்த தைரியம் கிடையாது இனிமேல் தடையை போடுறதுக்கு. இந்த கட்டடம் வந்து கூடிய மேபி மார்ச் ஒரு ஏப்ரல் வரும்போது நீங்கள் எல்லோரும் வந்து இந்த மைக்கு வந்து Vishal பக்கம் திருப்ப மாட்டீங்க, எல்லாமே எல்லா இல்லை இந்த கேமரா என்ன பக்கம் என் பக்கம் திருப்ப மாட்டீங்க. நீங்கள் அந்த பில்டிங் பக்கம் தான் நீங்கள் திருப்புவீங்க. நீங்கள் எல்லோரும் வந்து அந்த பில்டிங்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போய் அந்த பில்டிங்கை காட்டணும்னு என்னோடய ஆசை. ஏன்னா இது ஒரு சாதாரண பில்டிங், ஒரு ஒரு நார்மலான ஒரு கார்ப்பரேட் பில்டிங்னா எப்பயோ கட்டி முடிச்சிருப்போம். ஏன் ஒம்பது வருஷம் ஆச்சுன்னா உங்களுக்கு புரியும். அந்த கட்டடம் வரும்போது இது ஒரு கல்ச்சுரல் ஹப்பாக இருக்கும், ஒரு கல்ச்சுரல் சென்டர். இது நடிகர் சங்கம் கட்டடம் தாண்டி ஒரு கல்ச்சுரல் சென் சென்டராக இருக்கும்.
இது நிறைய விஷயங்கள், இது முக்கியமாக தியேட்டர் ஆர்டிஸ்ட், நாடக நடிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். ஒரு விலாசம், அவங்களுக்கு ஒரு விலாசம். எங்கிட்டு போகணும், சென்னைக்கு வந்தால் எங்கிட்டு போய் கேட்குறது, எங்கிட்டு போய் தங்குறது அப்படின்னு இருக்கும்போது இது ஒரு விலாசமாக இருக்கும் எல்லா நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும். ஸோ இந்த பில்டிங் வந்து it will be an iconic building for in Tamil Nadu.
கட்டிடத்தை திறந்த பின்னர் உங்க திருமணத்தை எதிர்பார்க்க
ஆ கண்டிப்பாக நானும் எதிர்பார்க்குறேன். நான் ஒம்பது வருஷம் ஆச்சுல்ல, கண்டிப்பாக அது ஏதோ வாய் உளறிட்டேன் அப்படின்ட்டுல நான் ஒரு சபதம் எடுத்தேன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டைம் வரும், அதுக்கும் ஒரு டைம் வரும். அது கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் உங்கள் எல்லாருக்கும் வந்து நீங்கள் இப்போ பட்டு சட்டை ப பட்டு வேட்டியோட நீங்கள் வந்து என்னை வாழ்த்தணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
உங்க ஹெல்த் பத்தி சில இதெல்லாம் வந்து
ஹெல்த்து வந்து நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். ஒரு நிமிஷம் ஒரு மைக்கு கொடுங்களேன்.
அது
இது இந்த நடுக்க நிலநடுக்கத்துக்கே வந்து ஒரு சின்ன துண்டு நியூஸு போடு போடுவாங்க, அது ஒரு நாளில் மறந்துடுவாங்க. ஆனால் இந்த Vishal ஓட நடுக்கத்துக்கு வந்து கனடா வரைக்கும் உலகம் முழுக்க வந்து என்னை போய் சேர்த்து வச்சிட்டிங்க. இதில் என்ன ஒரு பாசிட்டிவ் என்ன விஷயம் என்னென்னா, யாரெல்லாம் என்னை நேசிக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து இது எனக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. நான் ஒவ்வொரு வீட்டுக்கு போய் என்னை பிடிக்குதா, என்ன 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 என்னை பிடிக்குதா அப்படின்னு கேட்குறத விட ஒரே நேரத்தில் வந்து அத்தனை ஃபோன் கால்ஸு, அத்தனை உலகம் முழுக்க இது தான். இது இந்த இந்த வீடியோ வந்து சமீப காலமாக இவ்வளோ வைரல் ஆனது நான் பார்த்ததே கிடையாது. எந்த வீடியோ இவ்வளோ வைரல் ஆனது நான் பார்த்ததே கிடையாது. எத்தனை பேர் ஃபோன் பண்ணி என்னோட ஹெல்த் பற்றி விசாரிச்சாங்க. ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மனசார வாழ்த்துனாங்க. என்னை பிடிக்காதவங்க, பிடிச்சவங்க, நடித்தவங்க, நடிக்காதவங்க, நேசிக்கிறவங்க, நேசிக்காதவங்க எல்லாருமே வந்து என்னை பற்றி விசாரிக்கும் போது ஒவ்வொரு நாடு ஒவ்வொரு வெளிநாடுலேருந்து ஃபோன் வரும்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அத்தனை பேர் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு கன்சர்ன் காட்டினாங்க. அது நீங்கள் கொடுத்த பாக்கியம்தான் அந்த வீடியோ. என் ஹெல்த்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். அதான் நான் சொல்கிறேன், மார்க்காண்டின டைலாக், நான் எப்போ விழுவேன்னு எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க. Vishal வந்து விழவும் மாட்டான், விடவும் மாட்டான். கண்டிப்பாக வந்து நெத்தி அடி தான் அடிப்பான். நான் வந்து ஒன்று என் ஹெல்த்து பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கி வந்து எனக்கு சிவியர் ஃபீவரு, என்னால் முடியல, உடம்பெல்லாம் ஷிவரிங் இருந்தது. டாக்டர் வந்து போவேணான்னு சொன்னாங்க. என் ஹலோ என்னோட மேனேஜர் ஹரி எல்லாரும் சொன்னாங்க தயவுசெய்து போ போவேணான்னு. பன்னெண்டு வருஷம் கழிச்சு என் படம் வருது. பன்னெண்டு வருஷம் நானும் சுந்தர் சார் வந்து எவ்வளோ ஏங்கணும்னு எங்கள் ரெண்டு பேர் தெரியும். அவர் முகத்தை வந்து இப்போ யோசித்தேன் கண்ணாடி பார்த்து. சரி ஒரு மணி நேரம் நிகழ்ச்சி தானே, எப்படியாவது தம் கட்டி போ போயிடலாம் அப்படின்ட்டு வேட்டி சட்டை கட்டிட்டு நான் போயிட்டேன். பட் என்னால் முடியல, பாடி டெம்பரேச்சர் வந்து ஏறிடுச்சு. என்னால் அது தாங்க முடியல. பட் நிறைய பேர் வந்து நிறைய கற்பனைகள், அந்த கற்பனைகள் வந்து நீங்கள் இயக்குநர்களுக்கு விட்டிங்கன்னா சில பேர், எல்லாரும் நான் சொல்ல, சில நபர்கள் வந்து டாக்டர்களுக்கெல்லாம் கேட்டிருக்காங்க, நரம்பு த தளர்ச்சி, அப்புறம் போதைக்கு இதாயிட்டாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. நல்ல கற்பனை தான். நீங்கள் தூங்கும்போது நான் எல்லாரும் கற்பனை பண்ணுறது தான். அந்த கற்பனை உங்களோட உங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா நல்லது. ஏன்னா அந்த கற்பனை வந்து டைரக்டருக்கு கிட்ட, ஏன்னா அவங்க தான் வந்து க்ரியேட்டிவிட்டி பண்ணும். நீங்கள் வந்து என்னோடய ஹெல்த்து பற்றி க்ரியேட்டிவிட்டி பண்ணுறது வந்து எனக்கு கொஞ்சம் வேடிக்கையாக இருந்தது. பட் அதே சமயத்தில் அது பாசிட்டிவாக மாறிடுச்சு. எல்லாரும் யாரெல்லாம் என்னை நேசிக்கிறாங்கன்றது எனக்கு தெரிய வந்தது.
Okay sir. முதல் நாள் விமர்சனத்துக்கு வந்து அச்சு கொடுத்து வந்து தடை பண்ணாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து மதகஜ ராஜா படம் அதே எஃப்டிஎஃப்எஸ் ரிவ்யூனால தான் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. அதே மக்கள் தான் வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ல தான் அந்த படத்துக்கு நிறைய ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அதை பற்றி உங்களுக்கு
இல்லை சி இது தமிழ் தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் வந்து வந்து ஃப்ரீடம் ஃப்ரீடம்ங்க. நீங்கள் சம்பாதிக்கிற காசு வந்து அதில் ஒரு பங்கு எடுத்துக்கிட்டு ஒரு படம் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போகிறீங்க. நீங்கள் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து அவங்களோட அவங்களோட விரு விருப்பம் என்ன, அவங்களோட கருத்து என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அவங்க வந்து அவங்க கருத்தை சொல்கிறாங்க. சில நேரத்தில் வந்து சில பேர் அந்த கருத்தை பார்த்துட்டு படம் போகாமல் இருக்காங்க, அது உண்மைதான். சில பேர் அதை பற்றி கவலைப்படாமல் அவங்க வந்து போய் படம் பார்க்கலாம், என்னதான் இருக்குன்னு படம் படம் போய் பார்க்கலான்னு இருக்கும். இது வந்து இயல்பான ஒரு விஷயம். இது வந்து it is a template. So first day first show வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ரிவ்யூ பண்ணீங்கன்னா சின்ன படங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஊக்கமாக இருக்கும். முத நாளே வந்து அது ட்ரா ட்ராஷ் பண்ணிட்டீங்கன்னா அது சின்ன படங்களுக்கு, மீடியம் பட்ஜெட் படங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படும். பட் ஒரு படம் நல்லா இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து யாரும் தடுக்க முடியாது. ட்ரெயின் ட்ரெயின் போகிற மாதிரி இப்போ மதகஜ ராஜா போயிட்டு இருக்கு, எந்த ஸ்டேஷன்லையும் நிற்கிறது இல்லை, போய்கிட்டே இருக்கு. எல்லா தியேட்டர்லேயும் எல்லா இப்போ இப்போ தேவி தியேட்டர் பார்த்தீங்கன்னா தேவி தியேட்டர் எல்லா தியேட்டர்லையும் போ போட்டாங்க காணும் பொங்கலுக்கு. எல்லா தியேட்டரும் ஹவுஸ்ஃபுல். ஸோ ஒரே நாள் எட்டாயிரம் பேர் பார்த்து பார்த்துருக்காங்க. எட்டாயிரம் பேர் Vishal படம் பா பார்க்கறதுக்கு வராங்கன்னா விஷாலுக்காக இல்லை, அந்த படம் நல்லா இருக்கு, எல்லாம் டிப்ரெஷனு, எல்லா பிரச்சனைகள், எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கும், இஎம்ஐ பிரச்சனை, எல்லா பிரச்சனைகள் இருக்கும், ஹெல்த் பிரச்சனை எல்லாம் எல்லாத்தையும் மறந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு படம் ரொம்ப நாள் கழிச்சு சிரிச்சு ஒரு படத்தை பா பார்த்தோம். இது இது எத்தனை வருஷம் முன்னாடி இந்த மாதிரி ஒரு படம் வந்தது, song, fight, action, comedy, Santhanam sir comedy எல்லாமே. ஸோ இதுதான் வந்து ஆடியன்ஸோட பல்ஸ். ஸோ அது வந்து தவிர்க்க முடியாது. That is a template.
Camera sir.
Camera.
இல்ல, அது டெஃபினட்டா சுந்தர் சார் ப- படம் வந்து அவரு இப்போ இன்னைக்கு கூப்பிட்டாருன்னா நான் சாயந்தரமே ஷூட்டிங் எப்போ வருதுன்னு சொல்லிடுவேன். ஏன்னா நான் டாக்டர் கிட்ட போறதை விட சுந்தர் சார் கிட்ட போனாதான்
சார், கேமரா பார்த்து
டாக்டர் கிட்ட போறதை விட சுந்தர் சார் கிட்ட போய் ஒரு படம் பண்ணா ஆரோக்கியமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், மென்டல் ஹெல்த் சூப்பரா இருக்கும். ரொம்ப ஒரு லைஃப் லாங் எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஸோ எனக்கு சுந்தர் சார் எப்போ கூப்பிட்டாலும், இரவு பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்டாலும் நான் அடுத்த நாள் ஷூட்டிங் வந்துடுவேன்.